Hi friends, welcome to Rojavanam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சிக்கன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை. ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆனதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கிறேன். இது வந்து பிரியாணி கூட சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த வறுவல். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். வீட்டிலே அரைச்ச கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூனு. அப்புறம் வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா வணக்கிக்கிறேன். இப்போ வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து சிக்கன் வந்து பச்சை ஸ்மெல் போக வரைக்கும் நல்லா வணக்கிக்கிறேன். அந்த கவுச்சி ஸ்மெல் போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே நல்லா சிக்கன் வணங்கினா தான் அந்த பச்சை ஸ்மெல் வந்துட்டு போகும். எண்ணெயிலே நல்லா வணக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிக்கிறேன். கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பாருங்கள், அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வருதுன்னு. நல்லா கிளறி கிளறி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல். இப்போ வந்து சிக்கன் வேகிறதுக்காக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா இது வந்து குழம்பு மாதிரி இல்லை, ஒரு வறுவல்னால் அந்த பீஸ்லேயே ஒட்டிகிட்ருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, அந்த சிக்கன் வேகிற அளவுக்கு. இப்போ வந்து இது குக்கர் விசில்லாம் போட தேவையில்லை, சும்மா அதை மூடி போட்டு வேக வச்சாலே போதும். இப்போ இது வந்து வெந் வெந்துட்டுருக்கட்டும். இதுக்கு வந்து இன்னொரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு மிளகு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக கூட போட்டுக்கோங்க. இதை வந்து வறுத்து நான் பவுட்ரு பண்ணியிருக்கிறேன். இதை வந்து வெந்துட்டுருக்க சிக்கன் கூட சேர்த்திக்கலாம். சிக்கன் வெந்துருச்சு. லாஸ்ட்டாக இறக்க போகும்போது தான் இதை சேர்க்கணும். பாருங்கள், சேர்த்து நான் கிளறி விட்டுட்டு நான் கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் வறுவல். பிரியாணி கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூடவும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.